ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவி நம பிருத்திவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். 592வது நாமாவளி சந்திரநிபா.
शिरस्थिता चन्द्रनिभा भालस्थेन्द्रधनुप्रभा।
சந்திரன் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே ஆகமங்களில் பார்த்தா சந்திர பிறை சூரிய பிறை அப்படின்னு சொல்லி அதில் சுவாமியை எழுந்தருளச் செய்வான். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அலங்காரம்லாம் பண்ணிக்கிறாளோ இல்லையோ, அப்படி பண்ணிக்கிற போது பெண்களுக்கு சூரிய பிறை சந்திர பிறை அப்படின்னு தலையில் வச்சு அலங்காரம் பண்ணுவாள். அந்த மாதிரி தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் இது அது இல்லை. நிபானா ஒத்தன்னு அர்த்தம். சந்திரனை ஒத்த ஒளி உடையவள். சாக்த சித்தாந்தம் நிறைய இருக்குது. அதில் ஔஷதவாதம்னு ஒரு வாதம். இந்த ஔஷதவாதம் பண்ணுறவா தான் இந்த பாஷாணம்னு சொல்கிறா, நவபாஷம். அதை அதிலேயே லிங்கத்தை பண்ணுறதோ இல்லை உருவத்தை பண்ணுறதோ பண்ணி வழிபாடு பண்ணுவாள். அந்த சமயத்தை பொறுத்தவரை அவளுடைய வழிபாட்டு முறை, அவர்கள் கடவுளுக்கு வைத்திருக்கிற பெயர் சந்திரனிபான்னு பேர். சரி, அவர்களுடைய வழிபாட்டு முறை தான் என்ன அப்படின்னு கேட்டால், வியாதிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த வியாதியை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கும் வாரிசு இன்மை அந்த குறையை போக்கிக்கிறதுக்கும் நீண்ட நாள் வாழ்வதற்கும் நோயின்றி வாழ்வதற்கும் இளமையாய் இருப்பதற்கும் முயற்சிகள் பல ஆன்மீகத்தில் செஞ்சுருக்கா. அதில் ஒரு வகை தான் மூலிகைகள், அதை கண்டறிந்து அதை உண்ணுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழி. இது ஒரு சமயம், ஒரு சமயத்தினுடைய பெயர் சந்திரநிபாங்கிறது. இப்போ என்ன பண்ணுவான்னா, உடலுக்கு துணியை அணிந்து கொள்வதில்லை, அவர்கள் சென்று கொண்டே இருப்பார்கள். ஜன சஞ்சாரம் உடைய பகுதியில் அவள் போகிறதில்ல, அவள் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாள். ஆனால் அவர்கள் போயிட்டே இருப்பாள், அதுவும் காட்டுக்குள்ளேயே போவாள். இந்த காட்டுக்குள்ளே போய் அவர்கள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மரத்துக்கு அடியில் உட்காந்து தியானம் பண்ணும். அந்த உட்காந்து பண்ணுற இடம் இருக்கும் இல்லையோ, இந்த மரம்தான். இப்போ ஒரு 100 காட்டுக்குள்ளே எவ்வளோ மரங்கள் இருக்கும், அதில் ஒரு குறிப்பிட்ட மரத்தை வந்து தெரிவு செஞ்சு அங்கே போய் உட்காந்துப்பா. சரி, அங்கே போய் உட்காந்து என்ன பண்ணுவான்னா, அவன் ஏதோ மந்திரம் சொல்லுவாள். அந்த மந்திரங்கள்லாம் இப்போ பிரயோகத்தில் இல்லை. அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே அந்த இடத்துல உட்காந்துருப்பாள். அப்படி உட்காந்து ஜபம் பண்ண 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 அங்கே இருக்கக்கூடிய, அதாவது மனித உடலுக்கு ஊறு செய்யக்கூடிய எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு கொசுவாக இருக்கட்டும், ஒரு கரையாம்புத்து, ஒரு பாம்பு, விஷ ஜந்துக்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டில் நிறையா இருக்குமோ இல்லையோ. இவ உட்காந்து ஜபம் பண்ண பண்ண அந்த விஷயங்கள்லாம் தானாகவே விலகி போயிடும். அந்த மரத்தை சுற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகும். இவ என்ன பண்ணுவான்னா, இவாளுக்கு முக்கியமான நாள் வந்து அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு இவ வந்து ரொம்ப உக்ரமாக தியானம் பண்ணுவாள். அப்படி தியானம் பண்ணி அவள் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, ஒரு ஒளி தோன்றும்னு சொல்கிறா. அந்த ஒளிக்கு பேர் சந்திரனிபா. அந்த ஒளி எப்படி இருக்கும் அப்படின்னா, பூரண பௌர்ணமியில் இருக்கக்கூடிய நிலவனுடைய ஒளியை ஒத்ததாக இருக்கும். என்னைக்கே? அமாவாசை அன்னைக்கு. யாருக்கு தெரியும்? காட்டுக்கு கீழே அடர்ந்த இருள். இப்போ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நம்ம லைட்டுக்கெல்லாம் போட்டு பெரிய அளவில் நாம் இருக்க மாதிரி. அப்போல்லாம் அப்படி கிடையாது. இரவு ஆயிடுத்து, 6 ஆயிடுத்து அப்படின்னா மிகப்பெரிய இருட்டு. ஒரு மின்சார வசதியெல்லாம் இல்லாத காலத்தில் அந்த மரத்துக்கு நடுப்புற. அப்போ அம்பாள் என்ன பண்ணுவான்னா, அமாவாசை அன்னைக்கு அந்த ஒளியோடு தோன்றுவாள். வெறும் ஒளி. அந்த ஒளி போய் அந்த மரத்தில் அடங்கும். அப்படி அடங்கிடுத்துனா அடுத்த இடத்துக்கு போயிடுவாள். அது வரைக்கும் அந்த மரத்திலேயே உட்காந்து தியானம் பண்ணுவாள்.
அவள் என்ன பண்ணுவாள் அப்படின்னா, யாராவது தப்பி தவறி அவள் கண்ணில் பட்டுட்டாலோ இல்லை அவள்கிட்ட வந்து ஏதாவது ஒன்று கேட்டாலோ அவள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த தழையை பறித்து சாப்பிடு, ஒரு இலையோ ஒரு மூலிகையை ஒரு பத்தியத்தை சொல்லுவாள். அதுதான் பத்தியம்னு சொல்கிறது. பதியுடன் தொடர்புடையது பத்தியம் அப்படின்னு கூட ஒரு கலைச்சொல் இருக்கிறது. சிவனோடு தொடர்புடையது, இறை அருளோடு தொடர்புடையது. பத்தியம்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒரு கண்டிஷன் சொல்கிறார். அது உடன்பாடு தான், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கும் அதே வார்த்தை தான். ஆனால் அதனோடு தொடர்புடையது அப்படிங்கிற பொருளும் அதுக்கு கூடுதலாக இருக்குது. இது ஒரு கலைச்சொல். இப்போ என்ன அப்படின்னா, அந்த சந்திர ஒளியை பார்த்துட்டான்னா அந்த ஊருக்கே க்ஷேமம். அந்த மரத்தை தான் சாமியாக கும்பிடுவா. மரமே சாமி. இப்போ நம்ம வந்து ருத்ரத்தில் பாருங்க, விரக்ஷேபியோ ஹரிகேசேபியோ நமோ நமோ. ருத்ரன் மரத்தின் வடிவிலே இருக்கிறான், அதுவும் பசுமை நிற மரத்தின் வடிவிலே இருக்கிறான். பச்சை பச்சேன்னு இருக்கும். அது அகாலத்துலேயும் பூக்கும், அகாலத்துலேயும் காய்க்கும். அந்த ஒரு மண்டம், அந்த சந்திர நிபாவா அம்பாள் வந்து அந்த சந்திர ஒளி போன்று உள்ளே அடங்கிய அந்த மரம், அதை வந்து வழிபாட்டு ஸ்தலமாக ஆக்கின்னு போவாள். அந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணிண்டால் அந்த உட்கார்ந்தார் பாருங்க சன்னியாசி, அவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழியில் நம்ம நடந்தோம்னா நம்மளுடைய சிக்கல் ஏதாவது சொன்னால் அது நிவர்த்தி ஆகும். நம்மளுடைய காரியங்கள் ஏதாவது சொல்லணும், அது நடக்கணும் அப்படின்னா அப்படியே நேரடியாக அவள் சொல்லிட்டு போயிடுவாள். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அவள் ஒரு நாள் சொல்லுவாள், அந்த நாளில் அந்த தேவதையை வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணினால் அந்த தேவதை கனவுலையாக இருக்கட்டும் நினைவுலையாக இருக்கட்டும் ஒரு சந்திர ஒளி படுற மாதிரி வருமாம். அந்த அடர்ந்த இருட்டுக்கு நடுப்புற திடீர்னு ஒரு ஒளி வந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஒளியை யாரெல்லாம் பார்க்குறாளோ அவளுக்கெல்லாம் சமஸ்த சௌக்கியமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இதுலேருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, இப்படி ஒரு சமயம் இருந்திருக்கிறது. அதெல்லாம் வந்து காலப்போக்கில் பின்பற்றுவாரின்றி கொஞ்சம் கொஞ்சமாக அருகி போய்விட்டது. அதெல்லாம் சரிதான். நம்ம இந்த நாமாவளியை சொன்னால் என்ன பலன்? சந்திரனிவா சந்திரனிவான்னு சொல்லி நாம் அம்பாளை தரிசனம் பண்ணினால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உடலுக்கு வியாதி வராது, உடல் ஆரோக்கியம் வரும். அந்த நாமாவளியை சொல்லி அந்த அருளை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.